அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கங்க. விவசாயத்தில் ஒரு பொருளை சந்தையிலோ இல்லை கடைகளிலோ இல்லை வியாபார கூடங்களிலோ விற்பனை பண்ண போகிறோம்னா, அங்கு விற்பனை ஆகலைன்னா நம் பொருளில் ஏதோ ஒரு குறை இருக்கிறது. அது என்ன குறைன்னு பார்த்துட்டு அடுத்த முறை அதை சரி செய்து எடுத்துகிட்டு போங்க, அதிக லாபம் வரும். நிறைய குறைகள் இருக்குது, அதில் கொஞ்சம் நான் சொல்கிறேங்க. தரமான விதை விதைத்தோம்னா தரமாக ஒரு பொருள் உற்பத்தி ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கத்தரிக்காய் விவசாயம் பண்ணுறீங்க, இல்லை உருளைக்கிழங்கு, இல்லை காராமணி, மிளகாய், நிறைய வெரைட்டி இருக்குது. அதில் விவசாயம் பண்ணுறீங்கன்னா தரமான விதை இருந்தால் மட்டும்தான் நல்ல ஒரு மகசூல் வரும். காய், அதாவது நீங்கள் கத்திரிக்காய் நடவு செய்கிறீங்கன்னா அந்த கத்திரிக்காய் தரமாக இருந்தால் மட்டும்தான் எல்லாருமே வாங்குவாங்க. அதுவே ஒரு பூச்சி கத்திரிக்காவாக இருந்தீங்கன்னா எல்லாருமே வாங்குவாங்க, பட் விலை குறைவாக தான் வாங்குவாங்க. விலை அதிகமாக போகணுன்னா நம் விற்பனை பண்ணுற பொருள் தரமாக இருக்கணும், ஃபஸ்ட் குவாலிட்டியில் இருக்கணும். அதுக்குன்னு கெமிக்கலை போட்டு விவசாயம் பண்ணணும்னு நான் சொல்லலை. இயற்கை முறையிலும் இந்த மாதிரி விவசாயம் பண்ணலாம். அதை எப்படி தெரியலன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டுடலாம்.